இந்த இடத்துல வேதத்தில் வாசிக்கிறோம், ரெண்டு ராஜாக்கள் நாலாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்தில், கடன் ஒரு மனுஷன் கொடுத்து இருக்கிறான். இந்த தீர்க்கதரிசி கடன் வாங்கியிருக்கிறார். சரி, கடன் வாங்கியிருக்கிறார். ஆனால் எந்த விதமான நிர்வாகமும் அந்த குடும்பத்தில் காணப்படவில்லை. தேவனுடைய ஊழியம் மட்டும்தான், தீர்க்கதரிசனம் உரைக்கிறது மட்டும்தான். ரெண்டு பிள்ளைகள் இருக்கிறாங்க, வளர்ந்து வந்த ரெண்டு குமாரர்கள் இருக்கிறாங்க, வளர்ந்த பிள்ளைகள் இருக்கிறாங்க. இந்த மனுஷனுக்கு கடன் கொடுத்தவனுக்கும் இவனுக்கும் ஒரு ஐக்கியம் இல்லாமல் கடன் வந்திருக்காது. ஐக்கியம் இல்லாமல் கடன் வந்திருக்காது. கடன் கொடுத்த பிறகு பல பகைமைகள் வரும். நீங்கள் நீதிமன்றத்தில் போய் பார்த்தீங்கன்னா, கூலிக்காக கொலை பண்ணுகிறவங்க, கொலை பண்ணுகிறது தொழிலாக பணம் வாங்கி கொண்டு யார் என்னென்னு தெரியாது, முன் விரோதம்லாம் இல்லை, அவனை கொலை செய்வது கண்டு கணிசமான தொகை வாங்கி கொண்டு கொலை செய்து குற்றவாளிகளாய் வருகிறவர்கள் விழுக்காடு கொஞ்சம்தான். நிறைய அந்த டைவர்ஸ் கேஸ் பார்த்தாலும் சரி, கடன் கொடுத்து வந்து வாங்க முடியாமல் வழக்கு தொடுத்தாலும் சரி, கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, இதுங்கெல்லாம் ஒரு காலத்தில் நகையும் சதையுமாக இருந்திருக்கும். கணவன் மனைவி எடுத்தாலும் சரி, அண்ணன் தம்பி மாமன் மச்சான் இந்த சொத்து தகராறுகளாக இருந்தாலும் சரி, கடன் கொடுத்து வசூல் பண்ண முடியாமல் வழக்கு நீதிமன்றங்கள் வரைக்கும் வருகிற காரியங்களாக இருந்தாலும் சரி, நிறுவனங்களும் அல்லது வாடிக்கையாளர்களுமாக இருந்தாலும் சரி, அவர்களிடத்துல ஒரு நல்ல உறவு இருந்திருக்கும், ஒரு நம்பிக்கையை சம்பாதித்திருப்பாங்க. நம்பிக்கையை சம்பாதிப்பதற்கு முன்பு ஒரு நல்ல ஒரு ஐக்கியம் இருந்திருக்கும். இந்த இந்த தீர்க்கதரிசி தேவனுக்கு பயந்த மனுஷன் யார்கிட்ட சவகாசம் வைத்திருக்கிறான்னு சொன்னால், பணத்துக்காக என்ன வேணா செய்யக்கூடிய ஒரு மனுஷனிடத்துல சவகாசம் ஐக்கியப்பட்டிருக்கிறான். இது வருத்தத்தோடு நான் பரிசுத்தாவினுடைய துணையோடு உங்களிடத்தில் சொல்லுகிறேன். தீர்க்கதரிசி தேவனுக்கு பயந்த மனுஷன் விசுவாசிகளுக்கு ஒப்பாய் ஒப்பாய் இருக்கிறான். பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெறுகிற எல்லாருமே மாம்சமாக யாவர் மீதும் கர்த்தர் ஆவியை ஊற்றுகிறார். அப்பொழுது உங்கள் குமாரரும் குமாரத்திகள் தீர்க்க உரைப்பீர்கள், வாலிபர்களும் மூப்பர்களும் சொப்பனம் தரிசனம் காண்பார்கள் என்பது யோவேல் மூலம் உரைக்கப்பட்ட வார்த்தை. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ரெண்டாவது அதிகாரத்திலே நடைபெறுகிறது. இன்று வரை தீர்க்கதரிசனம் சபையிலே உரைத்து கொண்டிருக்கிறவர்கள் இருக்கிறார்கள், அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள் இருக்கிறார்கள், உலகம் முழுவதும் சொல்கிறேன். ஆனால் ஐக்கியப்படுகிறது யார் இடத்தில் என்று கேட்டால், எந்த விதமான ஒரு ஆவிக்குரிய உணர்வே இல்லாமல் பணத்திற்காக என்ன வேணா செய்யக்கூடிய ஜனங்களிடத்தில் ஐக்கியப்படுகிற பொழுது, மறு வார்த்தை சொன்னால், தேவ சாயலற்றதிடத்தில் நீங்கள் நட்புறவாடுவீர்கள் என்றால் உங்கள் வீட்டிலே கடன் வரும். அது ஆரம்பத்தில் அப்படி இருக்காது. ஆரம்பத்தில் உங்களுக்கு பற்றாக்குறை இருக்காது. அந்த தோழமை எப்படி வருகிறது என்று கேட்டால், நீங்கள் மிகப்பெரிய ஒரு கனவானாக கனவானாக கனமான பாத்திரமாக நினைத்தான் பழகுவாங்க.